நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் வரவேற்கிறேன் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் நல்லதே நடக்கும் இன்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் குரோதி வருடம் மாசி மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் புதன்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்று மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகின்றது அனைத்து சிவாலயங்களிலுமே ஆறு கால பூஜையும் நடைபெறும் அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள் இன்று சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் லக்கனம் கும்பலக்கனம் இன்றைய தினத்திற்கான திதி திரையோதசி காலை பத்து மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சதுர்தசி வருகின்றது நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஒன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அவிட்டம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஒன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு மரண யோகம் வருகின்றது கரணன் ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும்

உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்